அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கின்றது. அதாவது 23/12/2024 திங்கட்கிழமை காலை 10 மணி அளவில் பரமக்குடி ஓட்டப்பாலத்தில் சுதந்திர போராட்ட வீரர் ஐயா தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர்களை அவமதித்து இழிவாக பேசிய கைவர்களை கைது செய்ய வலியுறுத்தியும், தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு எதிரான சட்டவிரோத நடவடிக்கை மற்றும் படுகொலைகளில் ஈடுபடும் குற்றவாளிகளுக்கு உடந்தையாக செயல்படும் ஆப்பநாடு மறவர் சங்கத்தை தடை செய்ய கோரியும், தேவேந்திரகுல வேளாளர் மக்களை படுகொலை வழக்குகளை சிறப்பு விசாரணைக்கு உட்படுத்தவும், குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனை வழங்கிட கோரியும் அறவழி போராட்டத்திற்கு தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு ஒற்றுமையாக அணிதிரண்டு வாரீர் வாரீர் என்று ஒருங்கிணைந்த வட்டார தேவேந்திரகுல வேளாளர் நலச்சங்கம் கூட்டமைப்பு ராமநாதபுரம் மாவட்டம் சார்பாகவும், முதுகுளத்தூர் வட்டார அந்த வட்டார பகுதி மட்டுமல்லாமல் பரமக்குடி வடக்கு பகுதி தேவேந்திரகுல வேளாளர் வட்டார நலச்சங்கம் மற்றும் முதுகுளத்தூர் சுற்றியுள்ள சங்கங்களும் ஒன்றிணைந்து இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஈடுபட்டு கொண்டு வருகின்றனர். தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் மீது 78க்கு மேற்பட்ட கொலைகளும் நடந்து அரங்கேறி கொண்டிருக்கின்றது. இந்த கொலைகளுக்கான அந்த குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை வழங்குவதற்காக இந்த வழக்குகளை எல்லாம், இந்த குற்றவாளி வழக்குகளை சிறப்பு விசாரணைக்கு உட்படுத்தவும், இந்த குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்குவதற்குமான முக்கியமான அம்சங்களை கோரிக்கைகளையும் வலியுறுத்தி நாளைய தினம் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் ஐயா தேசிய தலைவர் இம்மானுவேல் சேகரன் அவர்களுடைய குரு பூஜை தினத்திற்கு எப்படி வெகுண்டு எழுந்து கலந்து கொள்கின்றீர்களோ அதை போல இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கும் கலந்து கொள்ளப்பட வேண்டும். ஒரு குரு பூஜை நிகழ்ச்சிக்கு மட்டும் ஐயாவிற்கு கலந்து கொள்வது மட்டுமல்ல, ஒரு சமூகத்தினுடைய அனைத்து மக்களுக்கும் பாடுபடக்கூடிய, சுதந்திரத்திற்கு பாடுபடக்கூடிய சமூக நீதி காவலராக இருக்கக்கூடிய ஐயா தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களுடைய புகழை இழிவுபடுத்தும் விதமாகவும் அவரை அவதூறாகவும் இழிவாகவும் பேசியவர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கும், தேவேந்திரகுல வேளாளர் மக்களை தொடர்ந்து இந்த படுகொலைகளுக்கு தள்ளப்படுவதற்கும் மக்கள் அனைவருமே ஒன்று திரண்டு இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடைபெறுவதற்கு தமிழக அரசுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் தெரிவிக்கும் விதமாக நாளைய தினம் 23/12/2024 திங்கட்கிழமை காலை 10 மணி அளவில் பரமக்குடி ஓட்டப்பாலத்தில் நடைபெறுகின்றது. இதற்கு அனைவருமே பங்கெடுத்துக் கொள்ளப்பட வேண்டும் என்பதை தேவேந்திரகுல வேளாளர் அந்த வட்டார ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள அமைந்துள்ள அனைத்து வட்டார சங்கங்களும் ஒன்றிணைந்தும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் அனைவருமே ஒன்று திரண்டு கலந்து கொள்ளப்பட வேண்டும் என்பதை வந்து ராமநாதபுரம் மாவட்டம் தேவேந்திரகுல வேளாளர் வட்டார சங்கத்தின் சார்பாக வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.